இன்றைக்கி பார்க்க போகிற திரைப்பட விமர்சனம் இந்த திரைப்படத்தை பற்றி தான். கெவி கொடைக்கானல் மலை மலையில் மலைவாச ஸ்தலத்தில் சொகுசாக வாழும் மக்கள் மத்தியில், வசதி வாய்ப்புகள் உள்ளவர் மத்தியில், ஏழை எளியோர்கள், பள்ளத்தாக்கில் இருக்கிறவங்க, குன்றுகளின் ஓரத்தில், முனையில், முணுங்கில், இண்டு இடுக்கில் வாழக்கூடிய மக்களின் வாழ்வாதாரம், வாழ்க்கையை பற்றி அதை எடுத்து வெளி உலகத்துக்கு கொண்டு வர்றது தான். ஆமாம், இயக்குனர் தமிழ் தயாளன் அனுபவிச்சிருக்கிறார் நேரடியாக, அல்லது உறவினர்கள் மூலம் தெரிந்திருக்கிறார், நண்பர்கள் மூலம் தெரிந்திருக்கிறார், அல்லது காதில் வாங்கியிருக்கிறார். இந்த செய்தியை மக்களுக்கு கொண்டு போக வேண்டும். அதில் குறிப்பாக வெகுஜன ஊடகமான திரையுலகில் இப்போ திரையுலகத்தின் மூலமாக கொண்டு போகணும்னு பார்க்குறார். இப்போ இப்போ அந்த மலைவாழ் மக்கள் எந்த அளவுக்கு சமமாக அரசியல்வாதிகளும் அரசு அலுவலர்களும் பார்க்குறாங்கிறத ஒத்து பார்க்கணும்னா, ஒரு ஓட்டு போடுவதற்கு ஓட்டு எந்திரம் தேவை, ஒரு ஓட்டு போடுவதற்கு ஒரு அந்த மாதிரி ஒரு ஓட்டு பெட்டி தேவை, மை தேவை. இது போல் ஓட்டு போடுவதற்கு மனிதர்களும் தேவை. அதுக்கு மட்டும்தான் அவர்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு எண்ணங்கள், உணர்வுகள், விருப்ப வெறுப்புகள், உறவுகள் இருக்கிறத பற்றி யாருமே நினைக்கிறது இல்லை. எப்போ நினைக்கிறாங்கன்னா, தேர்தல் வருது பாருங்கள், அப்போ போய் ஓட்டு போகணும்ல, மூணு ஓட்டில் ஜெயிச்ச தோற்று விட்டான், நாலு ஓட்டில் தோற்றுட்டான், அஞ்சு ஓட்டில் பத்து ஓட்டில் ஜெ தோற்று விட்டாங்கிறப்ப, ஏப்பா அவங்கள விட்றாதீங்கப்பா, அவங்களுக்கு ஓட்டு இருக்குப்பான்னு சொல்கிறதுக்காக தான் அந்த பெரிய மனிதர்கள் அந்த இப்போ என்ன பண்ணுறாங்க, நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தோட பீரியடில் நாலு வருஷம் நாலரை வருஷம் உட்காந்துட்டு நான் வீட்டு தேடி வர்றேன், உங்கள் ஏற்ற வீட்டுக்கு வர்றேன், பக்கத்து வீட்டுக்கு வர்றேன், உங்கள் வீட்டில் சாப்பிட போகிறேன்னு சொல்லிட்டு இப்போ அரசியல்வாதிகள் வர்றது இல்லையா? அதுபோல் ஒரு அரசியல்வாதி ஓட்டு கேட்க வருகிறார். அவர் கூட அந்த பகுதியில் காவல்துறைக்கு இணையாக இருக்கக்கூடிய வனத்துறையினர் கூட வர்றாங்க. அப்போ அந்த மக்கள் வந்து அந்த ஆஸ்பத்திரிக்கு இந்த தூளியில் தூக்கிட்டு போகிறதும், அங்கேருந்து மருத்துவத்துக்கு வந்து ஒரு பாம்பு கடிச்சு தேள் கடிச்சு போச்சு அப்படின்னா அதுக்கெல்லாம் வருவதற்காக நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. இது பாதி பேர் தூக்கிட்டு போகிறப்பே செத்து போயிடுவான், தூக்கிட்டு போகிறதுக்கு முந்தியே செத்து போயிடுவான். ஆஸ்பத்திரியில் போய் அந்த ஆஸ்பத்திரியில் கவனிப்பாரற்று கேவலமாக ட்ரீட் பண்ணப்பட்டு செத்து விடுவாங்க. இல்லை தப்பித்தவரி பழைப்பவர்கள் ஓரிரு பேர்கள். இது பற்றி வர்றப்போ அந்த ஹீரோ என்ன செய்கிறாருன்னா, அவர் அங்கேருந்து தூக்கிட்டு வரும்பொழுது அந்த ஓட்டு கேட்க வர்றாங்க. எதுக்குப்பா வர்றீங்க அப்படின்னு கேட்டா, ஏங்க எங்கெல்லாம் இப்படி தூக்கிட்டு போகிறோமே, உங்களுக்கு கண்ணு தெரியா அப்படிங்கிற லெவலில் பேசிடுறாரு. உடனே எப்போதும் அரசு அலுவலர்கள் தான் நூறுரூவாய்க்கு வேலை பாருன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிப்பான்ல, நம்ம நடிகர்கள் மாதிரி நூறுரூவாய்க்கு வேலை பாருன்னா ஆயிரம் ரூபாய் நடிக்கிற மாதிரி அங்கே அரசு அலுவலர் ஓடி போய் பாஞ்சு போன மாதிரி ஓங்கி அடிச்சிடுறாப்புல, செருப்பால் அடிச்சிடுறாப்புல. யாராவது இந்த அரசு அலுவலரான இந்த வனத்துறை அலுவலர்களை, அலுவலர்கள் ஒரு தலைமை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு பர்சனை.
அவர் வந்து எப்போதும் அரசு அலுவலர்கள் உடனே ரியாக்ஷன்ஸ் காமிக்க மாட்டான், மனசுலேயே வச்சிருந்து வாய்ப்பு கிடைக்கும் பொழுது போகிறப்போ ஆட்சி கவர்றப்போ அந்த ஏற்கனவே அண்ணா ஆட்டு தான் போச்சு நச்சு குத்து குத்துவான். அதுபோல் இந்த எலெக்ஷன் வர்றது. ஆனால் அரசியல்வாதி சொல்லிட்டு இந்த மாதிரி உன் சில்லற வேலையெல்லாம் காமிச்சு உன் கெட்டியாரத்தனத்தெல்லாம் காமிச்சு அதெல்லாம் பண்ணுற வேலைலாம் பண்ணாத, மரியாதை எலெக்ஷன் முடிகிற வரையும் மூடிட்டு உட்காந்துப்பான்னு சொல்லிட்டு போகிறார். இருந்தாலும் அரசு அலுவலர் அப்படியே கர கர கரன்னு காத்திட்டு இருக்கிறார். இவர் தனியாக மாட்டுகிறார். அந்த சமயத்தில் பிடிச்சி பிடிச்சி நாயடி பேடி அடிப்பதற்கு ஒரு வேலை நடக்கிறது அடித்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தா அவருடைய மனைவி பிரசவத்திற்காக நிறை நிறை மாத கர்ப்பிணி பிரசவத்திற்காக அப்படியே முயற்சி பண்ணும்பொழுது பிரசவ வலி வந்து து ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஃபோன் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய அந்த டாக்டர் இருக்காங்கல்ல, அந்த சீஃப் டாக்டர், அவர்களுக்கு வந்து ஒரு தனி கிளினிக் எப்போதுமே அரசு பணியில் இருப்போம், அதை மட்டுமே நம்பிட்டு இருக்கிறது இல்லை. அது கேட்கவும் முடியாது. கேட்டாக்கா என்னுடைய உரிமைகளை தலையிட்டு விட்டீர்கள், அது புட்டுக்கிட்டு பிடிச்சி நட்டுக்கிட்டு பிடிச்சும்பாங்க. அதுபோல் அந்த பெண் மருத்துவர் என்ன செய்கிறாரு, பிரசவ வலி வந்து போச்சுனாக்கா நேராக நம்ம கிளினிக் வந்துட்டு நம்ம அங்கே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இது எதிர்பாராத, அதாவது மழை பேரும் மகப்பேரும் மகாதேவனுக்கு அறியாதுங்கிறப்ப திடீர்னு வழி ஏற்பட்டு விடுகிறது. அவர் அங்கே முயற்சி பண்ணி இங்கே மாதிரி தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும்பொழுது அங்கே அவருடைய கணவரை போட்டு அடித்து நிமித்து நெட்டி வாங்கி சாவடிக்கிறாங்க. சாவடிக்கல, அடிக்கிறது முயற்சிகள் நடக்குது. இந்த பக்கம் தூக்கிட்டு போகிறாங்க. இது ரெண்டுமே இயக்குனர் தமிழ் தயாளன் வந்து அழகாக பேரலாக கொண்டு போகிறார். பேரல் கட்டிங்கன்னு சொல்லுவாங்க சினிமாவில் வந்து பேரல் கட்டிங் இங்கேருந்து இங்கே நடக்கிறது அங்கே நடக்கிறது ஒத்திட்டு பண்ணுறப்போ அப்படி இதை கையை ஓங்குறப்ப அந்த பக்கம் துடிக்கிறாங்க, இந்த பக்கம் அது ஒரு நல்ல ஒரு ஸ்டைலு, ஒரு புதிய அணுகுமுறையை தமிழ் தயாளன் க பண்ணியிருக்கிறார். இதுக்கு ரொம்ப ஒத்துழைச்சிருக்கிறார் எடிட்டர் வந்து ஹரிக்குமார். அது இயக்குனருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் போது ஹரிக்குமார் வந்து எடிட்டிங்கில் வந்து பண்ணி பண்ணி கொடுக்குறாரு. என்ன அவர் ஒரே சுய சிந்தனையில் செய்தாரா இல்லை அந்த சொன்னதுக்கு வந்து உயிரூட்டினாரா என்பது ஒரு பக்கம். இது என்னாச்சுன்னா அது ஒரு மலைப்பிரதேசமாச்சு. மலைப்பிரதேசத்தில் எப்படியெல்லாம் அது ட்ராலி ட்ராக்கு என்பது கொண்டு போக முடியாது. ட்ரோனை மட்டும்தான் வச்சு பண்ண முடியும், அல்லது வந்து ஹேண்டிகேம் வச்சு பண்ண. இதை வந்து என்ன டிஓபி ஜெகன் ஜெயசூர்யா என்ன பண்ணிருக்கிறாருன்னா, அதாவது வழக்கமான வார்த்தைகள் தானே பின்னி படல இருக்கிறார், பட்டை கிளப்புறாருங்கிற மாதிரி அழகு பண்ணி அது நைட்டில் அந்த ஒரு குரூப்பு பாவப்பட்ட ஆத்மாக்கள் வந்து தீப்பந்தத்தை எடுத்து கொண்டு வருகிறார்கள். அந்த வனத்துறை அலுவலர்கள் அந்த ஹீரோ போட்டு அடித்து நொறுக்கிறதுக்கு டார்ச் லைட்டை தேடி தேடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர்கள் இருவரும் முட்டுவது தான். அந்த ஆஸ்பத்திரியில் உள்ள மனோநிலையை காமிச்சிருக்காங்க. அந்த என்ன செய்கிறாங்கன்னா, அந்த இவர் அந்த சீஃப் gayathiri என்ன பண்ணிருக்காங்க, ஒரு அழகாக இன்றைய மருத்துவரை காண்பித்து விட்டார். யா பாரியாத பத்து வச்சு இது மாதிரி இது என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு அலட்சியமாக செய்துவிட்டு செய்ய முயற்சிக்கும் அலுவலர்களுக்கு எச்சரிக்கை விடுத்து கையில் காசு கொடுத்து குழப்ப பார்க்க போகிறார். இது அங்கே மட்டும் இல்லை, சமதரையில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமும் நடக்கிறது தான். இதை வந்து தோலுரித்து காமிச்சிருக்க அரசின் கவனத்திற்கு கொண்டு போய் இதை விட ஒரு சிறந்த வாய்ப்பு கிடையாது. அது மாதிரி வந்து டைலாக்கு ஹரிக்கு குமார் வந்து பண்ணியிருக்கிறார் பாருங்க. விஷத்தை ஊற்றி எழுதினாரா, தேள் விஷத்து பண்ணாரா, பாம்பு விஷ, அப்படி ஒரு வார்த்தைகள், வார்த்தை பிரயோகம் அழகு. எடிட்ரு அதான் சொல்கிற மாதிரி கிருஷ்ணன். எம்எல்ஏவா வரக்கூடிய கணேஷ் வந்து ஒரு யதார்த்தமான எம்எல்ஏ கண் பண்ணி நிற்க வைக்கிறார். மொத்தத்தில் விக்னேஷ் மோகனும் அந்த ஹீரோயின் பொண்ணும் சதுராடி இருக்கிறார்கள். எல்லாரும் பார்க்க குடும்பத்தோட சமூக ஆர்வலர்கள் பொழுதுபோக்குக்காகவும் உலகத்தை மறந்திருக்கிற அந்த படத்தை பார்க்கலாம். போய் பார்க்கலாம், தவறாமல் பார்த்து வரலாம். அது தேட்டரில் போனால் இன்னும் எஃபெக்ட். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.